Hi friends, welcome to all. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதோட பற்றி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதீங்க. Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் இமேஜை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினமும் போகிற வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பார்த்துட்டு இருக்கிற டிராக்டரோட நேம் New Holland 4710. இதோட மாடல் 2012. இது 2013இல் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. இந்த வண்டியோட ஓனர் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இரண்டு பேர் இருக்காங்க. HP 47 HP. இதோட ஹார்ஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 3500 ஹார்ஸ் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு பவர் ஸ்டேரிங் குட் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டபுள் கிரச் அவைலபிளாக இருக்குது. டயரோட ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா back tyre new replate, front tyre 10% இருக்குங்க. இந்த வண்டிக்கு டிப்பர் நல்ல விதமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. New Holland 4710 வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,55,000. நேரில் போய் பார்த்து அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த வண்டி லொக்கேட் ஆகிருக்கிற பிளேஸ் பார்த்தீங்கன்னா Tindivanam. இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஓனரோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தொடர்பு கொண்டு நேரில் செக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஃபோர் வீலர் வண்டி சேல்ஸுக்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனலை அப்ரோச் பண்ணுங்கள். Thank you friends.